வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஏசாயா 55ஆம் அதிகாரம் 9வது வசனத்தையும் அதோட சம்பந்தப்பட்ட ஒரு விளக்குரையும் கொஞ்சம் பார்க்கலாங்க. கடவுளோட திட்டங்கள் எவ்வளவு பரந்ததுன்னு இது காட்டுது. அந்த முக்கிய வசனம் இதுதாங்க. வானங்கள் பூமியை பார்க்கிலும் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே என் வழிகள் உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் உயர்ந்திருக்கிறது. இந்த விளக்குரை என்ன சொல்ல வருதுன்னா, கடவுளோட திட்டங்களோட அந்த ஒரு மாபெரும் பரப்ப நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லுது. சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாமா?
ஆமாங்க, நிச்சயமா. முக்கியமா என்னன்னா, நம்மளோட பார்வை ரொம்ப குறுகியது இல்லையா? அப்போ சில விஷயங்கள் ஏன் இப்படி நடக்குதுன்னு நமக்கு புரியாம இருக்கலாம். ஆனா கடவுளோட செயல்களோட உண்மையான அளவு, அதோட நோக்கம், அதை புரிஞ்சுக்கிறது தான் இங்க முக்கியம். அந்த பெரிய சித்திரத்தை பார்க்க முயற்சி செய்யறது பத்தி தான் இந்த விளக்கு உரை பேசுது.
சரி, அப்போ அந்த பெரிய சித்திரம்னா என்ன? இந்த விளக்குரைப்படி அதோட இறுதி நோக்கம் என்னவா? ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லுது. அதாவது பாவத்தை முழுசா ஒழிச்சு பூமியில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறது. அப்புறம் அவங்களுக்கு தன்னோட நற்குணத்தை பத்தி அறிவு கொடுக்கறது, தங்களை சரி செஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுன்னு. இது கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கே.
உண்மையிலேயேங்க, இங்க ஒரு சுவாரஸ்யமான கோணம் என்ன தெரியுமா? யூத யுகம், அப்புறம் அந்த நற்செய்தி யுகம், இந்த மாதிரி காலங்கள்ல சில குறிப்பிட்ட குழுக்களை கடவுள் தேர்ந்தெடுத்தார் இல்லையா? அதை இந்த விளக்குரை எப்படி பாக்குதுங்கிறது தான். இதுவே முடிவு, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆசிர்வாதம் அப்படின்னு இல்லாம, அந்த பரந்த உலகளாவிய ஆசிர்வாதத்தை எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கறதுக்கான ஒரு கருவியா இல்லைன்னா ஒரு வழியாதான் இந்த தெரிந்து கொள்ளுதல் இருந்துச்சுன்னு இது சொல்லுது. இது ஒரு படிதாங்க, இலக்கு இல்ல.
ஓ, அப்படியா? சரி சரி. அப்போ இந்த முழு படத்தையும் பார்க்கறது ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. நம்ம யோசிக்கிற மாதிரி இல்லாம கடவுளோட வழிகள் எவ்வளவு உயர்ந்ததுன்னு இது காட்டுது. அதோட அந்த உரையில சொல்ற மாதிரி கடவுளோட அன்போட அந்த உயரம், ஆழம், நீளம், அகலம் அதெல்லாம் எவ்வளவு பெருசுன்னு புரிய வைக்குது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. இந்த புரிதல் சும்மா தத்துவார்த்தமா மட்டும் இல்ல, இது நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு அந்த விளக்க உரை சொல்லுது. எப்படின்னா, இந்த பெரிய நோக்கத்தை புரிஞ்சுக்கும் போது அது நம்மள உள்ளுக்குள்ள பலப்படுத்துமா. குறுகிய எண்ணங்கள், கொஞ்சம் சுயநலம், இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை கொடுத்து நம்ம இன்னும் பக்குவப்படுத்தி கடவுளோட சாயலுக்கு ஏத்த மாதிரி மாத்துறதுக்கு இது உதவுதுன்னு குறிப்பிடுது.
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட தோணுது. ஏன்னா கடைசியா பாருங்க, இந்த விளக்குரை ஒரு அழைப்போட முடியுது. அதாவது அப்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் மத்தியில ஒருத்தரா நாமும் இருக்கணும்னு. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கடவுளோட இந்த உலகளாவிய ஆசீர்வாத திட்டம் இருக்கு இல்லையா, அதுல இப்பவும் சரி, எதிர்காலத்திலயும் சரி, ஒரு பங்காளரா இருக்கணுங்கிற ஒரு அழைப்பு. இந்த பெரிய நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வரும்போது அதை தாங்கிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்குதுன்னு அது சுட்டிக்காட்டுது.
ஆமா, கரெக்ட். ஏன்னா அந்த கஷ்டங்கள் வந்து சும்மா அர்த்தமே இல்லாம நடக்கிற மாதிரி தெரியாது. அது வந்து ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா பார்க்கும்போது அதுக்கு ஒரு நோக்கம் கிடைக்குது. அந்த பார்வையில துன்பங்களை சகிச்சுக்கிறது கூட இந்த பெரிய சேவையில நம்மளோட ஒரு பங்களிப்பா மாறுது.
சரிங்க. அப்போ இதுல இருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, உடனடியா நம்ம கண்ணுக்கு தெரிகிற சம்பவங்கள் இல்ல சில குறிப்பிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுக்கள், இதை மட்டும் பார்க்காம அதையும் தாண்டி உலகத்துல இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிக்கணுங்கிற ஒரு பரந்த ஒரு மேலான தெய்வீக திட்டம் இருக்குங்கிற கருத்து தான் இதுதானே மையமா இருக்கு.
ஆமாங்க, கரெக்டா சொன்னீங்க. சொல்லப்போனா இது நம்மளோட இயல்பான ஒரு குறுகிய பார்வைய கொஞ்சம் கேள்வி கேக்குது. வெறும் நம்மள சுத்தி நடக்கிறத மட்டும் பார்க்காம இந்த பெரிய பிரம்மாண்டமான நோக்கத்தை மனசுல வச்சுக்கிட்டா அது நமக்கு ஒரு புது கண்ணோட்டத்தை கொடுக்கும், தனிப்பட்ட விதத்துல வளர உதவும், கஷ்டமான நேரத்துல கூட வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்குங்கிற உணர்வு கொடுக்கும்னு இந்த விளக்க உரை சொல்ல வருது.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. சரி, இந்த ஆழமான பார்வையை நம்ம நிறைவு செய்யும் போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. கடவுளின் அன்பான குமாரனின் சாயல்களாக மாறணும்னு இந்த விளக்க உரை சொல்லிச்சு இல்லையா? அப்படி ஒரு பரந்த உலகளாவிய நோக்கம் கொண்ட ஒரு திட்டத்தை பத்தி புரிஞ்சுக்கிறது ஒருத்தர் இந்த உலகத்தோடையும் சரி மற்ற மனிதர்களோடையும் சரி தினமும் பழகுற விதத்தை நிஜமாவே எப்படி மாத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.